ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் ரொம்ப நாளாவே கேட்டுக்கிட்டு இருந்த காட்டன் சாரி, காட்டன் சாரி எடுங்க, காட்டன் சாரி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க சம்மருக்காக. அதனால இன்னைக்கு காட்டன் சாரி வர வச்சிருக்கோம். இப்பதான் வந்து இறங்குச்சு. யாருக்கு என்ன கலர் பிடிக்கும் சீக்கிரமா வாட்ஸ்அப்ல வந்துட்டு பாத்தீங்களா, என்னென்ன கலர், எல்லா கலருமே அவைலபிளா இருக்கு. எல்லாத்துலயும் ஒரு ஒரு கலர் தான் வாங்கி வச்சிருக்கோம். கலர் பாத்தீங்களா, செம்மையா இருக்கு பாக்குறதுக்கு. கட்டும்போது அவ்வளவு அழகா இருக்கும். இன்னொரு விஷயம் வந்து, இது வந்து ஷாப்பிங்காக தான் வந்துட்டு நம்பர் வந்து ஆட் பண்ணது வீடியோல. அதை பார்த்துட்டு நிறைய பேர் தேவையில்லாம மெசேஜ் பண்றீங்க. அந்த மாதிரி மெசேஜ் பண்றதெல்லாம் குறைச்சிக்கோங்க. சாண்டல் கலர் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. ஆரஞ்சு, எந்த கலர் யாருக்கு வேணுமோ பார்த்துட்டு எங்களுக்கு சீக்கிரமா பண்ணிக்கோங்க, கிடைக்காது. ஏன்னா ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்காங்க காட்டன் சாரி. அதுக்கப்புறம் மறுபடியும் வெயிட் பண்ண முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. எல்லாமே கட்டினா செம்மையா இருக்கும். காசு பணம் நகை தான் எடுக்க முடியல விக்கிற விலையில. சாரியாச்சும் நினைச்ச மாதிரி கட்டி பார்ப்போம். அதிகமாலாம் ரேட் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், வெறும் 550 ரூபா தான், சரிங்களா? எந்த சாரி வேணுமோ சீக்கிரமா வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இன்னொரு டைம் சொல்றேன், தேவையில்லாத மெசேஜ்லாம் பண்ண வேண்டாம். ஓகே, பாய்.